South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இஸ்ரேல் இடையேயான போர் அப்படின்றது நிறுத்தப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் காசாவின் மீதான போர் அப்படின்றது நிறுத்தப்படாமல் தொடர்ந்து எப்போதும் போல இஸ்ரேல் தாக்குதல் தொடுத்து கொண்டே இருக்கு. இதற்கிடையில எனக்கு நோபல் பரிசு வேண்டும் அப்படின்னு ஏற்கனவே ட்ரம்ப் சொல்லியிருந்தாரு. இப்ப இஸ்ரேல் இடையே இஸ்ரேல் ஈரான் இடையேயான போர் நிறுத்தம் செய்யப்பட்டிருப்பதனுடைய நீட்சியாக அவருடைய துறையில இருக்கக்கூடிய ஒருவர் வந்து நீங்க ட்ரம்ப்புக்கு நோபல் பரிசு கொடுக்கணும் அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்றாரு. இதை நான் எப்படி எடுத்துக்கிறது? உலக அரசியல்ல நம்ம இதை எப்படி புரிஞ்சுக்க, நீங்க எப்படி இதை பார்க்கறீங்க?
முதல்ல போர் நிறுத்தம் என்பதே ஒரு கண்ணாமூச்சி நாடகம் என்றுதான் சொல்ல வேண்டும். அதிலும் குறிப்பாக நீங்க இந்த போர் தொடுக்கப்பட்டது என்பது ஈரான் மீது என்று நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடாது. மாறாக இது காசாவுக்கு தொடுக்கப்பட்ட போர் தான். காசாவிலே எவ்வளவு நாட்களாக பிஞ்சு குழந்தைகளுக்கு கூட உணவளிக்காமல், தண்ணீர் கிடைக்கப்பெறாமல் மடிந்து போகிற காட்சிகள், கட்டடங்கள் இடிந்து விழுகிற காட்சிகள், போரின் மூலமாக அந்த மக்கள் உருகுலைந்து போய் நிற்கிறார்கள் என்பதையெல்லாம் பார்க்கிறோம். இப்போ இந்த போர் நிறுத்தம் உண்மையிலேயே நோபல் பரிசு பெறுவதற்கு ட்ரம்ப் தகுதி படைத்தவர் என்று சொன்னால் எந்த போரை நீங்க நிறுத்தி இருக்கணும்? காசா மீதான போரை நிறுத்தி இருக்கணும். நாம் இப்போது பேசி கொண்டிருக்கிற இந்த நொடி வரை காசா மீது தாக்குதல் தொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஒரு இடத்தில் கூட காசாவில் அமைதி நிலவுவதற்கான வாய்ப்புகளையோ அல்லது அதற்குண்டான சூழல்களையோ ஏற்படுத்தவே இல்லை. பிறகு எப்படி நீங்கள் போரை நிறுத்தினீங்க? சீஸ் ஃபயர்னு சொல்லிட்டீங்கன்னா சீஸ் ஃபயர் யாருக்கு சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிறது இருக்குல்ல. இன்னொன்று, இந்த ஈரான் செய்திருக்கிறதே ஒரு நாடகம் என்றுதான் நான் கருதுகிறேன். காரணம், நீங்க வந்து மிசைல் அட்டாக் வந்து கத்தார் மீது பண்ணியிருக்கீங்க. இப்ப இந்த மிசைல் அட்டாக்ல வந்து என்ன பாதிப்பு ஏற்பட்டுச்சு? அது எப்படி ஒரு அட்டாக்கை நீங்க சொல்லிட்டு பண்றீங்க? இந்த டைமுக்கு நாங்க பண்ண போறோம், இந்த இடத்துல நாங்க பண்ண போறோம் அப்படிங்கிறத நீங்க டிக்ளேர் பண்றீங்க. இந்த டிக்ளரேஷனுக்கு பிறகுதான் அந்த அட்டாக் நடக்குது. அப்போ இது வந்து ஒரு வகையில் ஈரானும் துணை நின்றிருக்கிறதோ அமெரிக்காவினுடைய இந்த முயற்சிகளுக்கு. இப்ப ட்ரம்ப் வந்து ஒரு டால் லீடர் அப்படின்னு காட்டுறதுக்கான ஒரு முயற்சியில இறங்கி இருக்கிறார்ல. அவர் இந்தியா பாகிஸ்தான் விவகாரத்திலையும் இதைத்தான் செஞ்சார். நான் வந்து ரெண்டு நாட்டினுடைய தலைவர்களையும் கூப்பிட்டு இந்த பிரச்சனை எல்லாம் வேண்டாம், இது வந்து ஒரு சுமூகமான முடிவுக்கு வரணும்னு சொல்லி நான் தான் சமாதானம் பண்ணி வச்சேன். இல்லைன்னா வந்து பொருளாதார ரீதியா நீங்க பாதிக்கப்பட்டுருவீங்கன்னு மிரட்டினேன்னு ஒரு நேரடி வாக்குமூலத்தை பத்திரிகையாளர்கள் மத்தியிலேயே கொடுத்த காட்சியை நாம பார்த்தோம். அது மாதிரியான ஒரு சூழலை தான் இப்ப இங்க உருவாக்கி இருக்கிறாங்க. அதாவது ஈரானுக்கும் பாதிப்பு வந்துடக்கூடாது, அதே நேரத்துல அமெரிக்கா தான் இந்த பிரச்சனையை முடித்து வைத்ததாக இருக்கணும். அப்ப ரெண்டு பேரும் ஒரு சமரசத்துக்கு வர்றாங்க. அந்த சமரசத்தின் அடிப்படையில தான் நீங்க எந்த இடத்துல தாக்குதல் நடத்த போறோம்ன்றத சொல்லிருங்க, நாங்க அதுக்கு முன்பே எல்லாவற்றையும் சரி செய்து வச்சிடறோம்னு சொல்லி எந்த அமெரிக்க தளங்கள் மீது தாக்குதல்கள் தொடுக்கப்பட்டதோ அந்த அமெரிக்க தளங்களில் எந்த பாதிப்பும் இல்லாதவாறு பார்த்து கொண்டது அமெரிக்காவினுடைய வெளிவிவகாரத்துறை. அப்போ பாதுகாப்புத்துறையும் வெளிவிவகாரத்துறையும் அலர்ட் ஆகி எல்லாத்தையும் சரி செஞ்சதற்கு பிறகு ஒரு தாக்குதல் நடக்கும்னா அந்த தாக்குதல் உண்மையிலேயே தொடுக்கப்பட்ட தாக்குதல் தானா? பயத்தை ஏற்படுத்துவதற்காக தொடுக்கப்பட்ட தாக்குதல் தானா? நீங்க போருக்கு தயாரானீங்களான்ற ஒரு கேள்வி இருக்கு. இன்னொன்னு, தாக்குதல்கள் நடந்துகிட்டு இருக்கிற போதே வெள்ளை கொடி காட்டப்பட்டு விட்டது. அப்ப தாக்குதல் நடக்கிற போதே வெள்ளை கொடி காட்டப்பட்டது என்று சொன்னால் நீங்க வந்து ஏன் அந்த தாக்குதலை தொடுத்தீங்கிற விவகாரம் இதுவரை உலக நாடுகளில் பேசப்படுதா? என்ன காரணம்னு நீங்க சொல்றீங்களா? அந்த காரணத்தை ஈரான் சொல்லல. ஈரான் என்ன சொல்லுது? நாங்க தாக்குதல் தொடுத்தோம், எங்கள்கிட்ட வந்து சரணடைஞ்சாங்கன்னு சொல்லுது. அதே நேரத்துல இஸ்ரேல் என்ன சொல்லுது? நாங்க வந்து ஈரான் தயாரிப்புக்கு தயாராகி கொண்டிருந்த, அதாவது அணு ஆயுத தாக்குதலுக்கு தயாராகி கொண்டிருந்த அந்த வியூகத்தை முனைமழுங்க செய்துட்டோம். இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட தளவாடங்களை நாங்க வந்து தாக்குதலுக்கு அவர்கள் தயார்படுத்த முடியாத ஒரு சூழலை உருவாக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுவுமே ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். நீங்க என்ன சூழலை அங்க உருவாக்கி இருக்கீங்க, எதன் மூலமாக உருவாக்கி இருக்கீங்க? அப்போ இதுல வந்து ஹிடன் அஜெண்டா என்ன? ஈரானுக்கும் ஒரு ஹிடன் அஜெண்டா இருந்திருக்கு, அமெரிக்காவுக்கும் ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்கு, அதே போல இஸ்ரேலுக்கும் ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்கு. மொத்தத்துல காசா மீதான போர் துளி அளவு கூட நிறுத்தப்படவே இல்லை. அப்புறம் எப்படி நீங்க நோபல் பரிசு பெறுவதற்கு தகுதி படைத்தவராக நீங்க மாறுவீங்க? நீங்க இதற்கு முன்பு இருந்த ஜோ பைடன் உட்பட எல்லா அதிபர்களும் போரை ஊக்குவித்தார்கள், அதன் மூலமாக உலக நாடுகளில் போர் மூண்டது, இப்படிதான் பிரச்சாரத்தை முன்னெடுத்தார் ட்ரம்ப். இன்னும் ஒருபடி மேல சொல்லணும்னு சொன்னா, இஸ்ரேல் அதிபர் போர் குற்றம் செய்திருக்கிறாரு, அவர் சர்வதேச நீதிமன்றத்தின் முன்பு நிறுத்தப்படணும்னு ஐநாவுல கோரிக்கை இருந்த போது அதை நீர்த்து போக செய்தவரே ஜோ பைடன் தான். அமெரிக்கா அன்கண்டிஷனல் சப்போர்ட் கொடுத்துச்சு இஸ்ரேலுக்கு. அதனால இஸ்ரேல் இவ்வளவு நாட்களாக இந்த விஷயத்தை செவனே செய்து கொண்டிருக்கு. ஒரு மனிதாபிமானமற்ற முறையில் ஒரு போர்க்குற்றம் என்று கூட சொல்லக்கூடாது, இனப்படுகொலை என்றுதான் சொல்ல வேண்டும். இனப்படுகொலையை நடத்துகிற அளவுக்கு ஒரு துணிச்சல் எங்கிருந்து இஸ்ரேலுக்கு வந்தது? இஸ்ரேலுக்கு அவ்வளவு பெரிய துணிச்சல் இருக்கா? அது என்ன பெரிய வல்லரசு நாடுகளோடு போட்டி போடக்கூடிய பட்டியல்ல இருக்கிற நாடா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. எல்லாம் முழுக்க முழுக்க அமெரிக்கா கொடுத்த தைரியம் தான். அமெரிக்கா நம் தங்கள் பின்னால் நிபந்தனையற்ற முறையில் நிற்கும்னு இஸ்ரேல் கருதுது. அதனுடைய அதிபரும் அதைத்தான் நினைக்கிறார். நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, யாரை பத்தி நம்ம சிந்திக்க தேவையில்லை. இப்ப கூட ஈரானுக்கு வந்து ரஷ்யா மறைமுக ஆதரவு தெரிவிப்பதை போன்ற ஒரு சூழல், சைனா நேரடியாகவே ஆதரவு தெரிவிக்கிற மாதிரியான கருத்துக்களை எல்லாம் வெளிப்படுத்திட்டாங்க வெளிவிவகாரத்துறை சார்புல. ஆனா அமெரிக்கா என்ன செய்ததுன்னு பாத்தீங்கன்னா, ஆதரவுன்னு தெரிவிச்சுட்டா ஈரானை கைவிடுறது மாதிரி ஆயிடும், இந்த சுமூக பேச்சுவார்த்தைக்கு வர முடியாது. அப்போ ஆதரவுன்னு தெரிவிக்காம இஸ்ரேலை நடு ரோட்ல நிறுத்தி வச்சது மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கி வச்சிருந்தாங்க. ஆனா பின்னால் இருந்து எல்லா வகையிலும் அவர்கள் துணை நின்றார்கள். அமெரிக்காவினுடைய துணையோடு தான் இப்ப இஸ்ரேல் வந்து மெல்ல நகர்ந்தது. அப்ப நீங்க வந்து ஜோ பைடனை விமர்சிச்ச ட்ரம்ப் இப்ப ஏன் வந்து இஸ்ரேலுக்கு மறைமுகமாக துணை நின்றீங்க? இந்த விவகாரத்துல உங்களுடைய ரோல் என்னன்றதை நீங்க மெல்ல காட்டிக்கிட்டீங்களே, இது வந்து உலக நாடுகளுக்கு மத்தியில ஒரு பெரிய செய்தியா இருக்க, பேசுபொருளாக இருக்க, அப்புறம் எப்படி உங்களுடைய இந்த சீஸ்ஃபயர் என்பது நீங்க உண்மையிலேயே அமைதி நிலவுவதற்காகத்தான் செய்தீங்கிறத மக்கள் நம்புவாங்க. எனவே இதெல்லாம் ஒரு நாடகமாகவே நடத்தப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே போர் நிறுத்த அறிவிப்புக்கு அவருக்கு நோபல் பரிசு கொடுக்கப்பட வேண்டும், உலக அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் காசா போரை நிறுத்தினால் அதை செய்வதற்கு சிந்திக்கலாம். சிந்திக்கலாம்ங்கிறத கூட தாக்குதலை நடத்தியது யார், அதற்கு பின் நின்றது யார், அது குறித்து பேசாமல் வெறுமனே நான் வந்து நோபல் பரிசு பெறுவேன் என்று பேசுவதும் அதற்கு தகுதி படைத்திருக்கிறார் என்று பேசுவதும் லாவணி பாடுகிற வேலை. இது காசா மக்களினுடைய ரத்தத்தின் மீது, அவர்களுடைய உயிரற்ற சடலங்களின் மீது ஏறி நின்று பேசுவதுங்கிறது இருக்குல்ல, இது ஒரு அயோக்கியத்தனம் என்று கூட நான் சொல்ல மாட்டேன். மனிதாபிமானமற்ற செயல் என்று தான் சொல்லிட வேண்டும்.
மிடில் ஈஸ்ட்ல வந்து ஏற்கனவே ஒரு பதற்றமான சூழல் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது. இப்போது நீங்க சுட்டிக்காட்டினது போல ஈரான் நாடகம் ஆடியதோ என்ற என்ற எண்ணம் ஏற்படுது. ஏன்னா கத்தார்ல வந்து கத்தார்ல தாக்குதல் நடத்துவதற்கு முன்பாக கத்தார் அரசுக்கும் சொல்லிட்டாங்க, அமெரிக்காவுக்கும் சொல்லிட்டாங்க அப்படின்றப்போ இதை நம்ம எதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்றீங்க. இப்போ மிடில் ஈஸ்ட்ல ஒரு பதற்றமான சூழல் இருக்கா, அல்லது போர் நிறுத்தம் செய்யப்பட்ட பிறகு இப்போ அமைதி திரும்பிடுச்சாங்க?
இல்ல, மிடில் ஈஸ்ட்ல வந்து வளைகுடா நாடுகளை பொறுத்த வரைக்கும் எந்த பதட்டமும் கிடையாது. உங்களுக்கு வந்து இந்த மிசைல் தாக்குதல் வந்து கத்தார் மீது தொடுக்கப்பட்ட போது அந்த ஒரு ரெண்டு மூன்று மணி நேரங்கள் கத்தாரோடு தொடர்புக்கு அருகாமையில் இருக்கிற நாடுகள், அந்த புவியியல் ரீதியாக அருகாமையில் இருக்கிறாங்கல்ல. இப்ப உதாரணத்துக்கு கிழக்கு மண்டலமாக இருக்கிற சவுதி அரேபியா, சவுதி அரேபியாவுடைய கிழக்கு மண்டலம், அதே போன்று பஹ்ரைன், இந்த மாதிரியான நாடுகள்ல ஒரு சின்ன பதட்டம் நிலவுச்சு, அடுத்த அட்டாக் இது பாதிப்பை ஏற்படுத்துமோ அப்படின்னு சொல்லி. பஹ்ரைனுக்கு தான் அடுத்து தாக்குதல் நடத்த போறதுங்கிறது மாதிரியான ஒரு யூகங்கள் எல்லாம் பேசப்பட்டது. ஆனா எந்த வகையிலும் ஒரு பதட்டமோ சலசலப்போ இல்லாத அளவுக்கு தான் இந்த தாக்குதல்கள் இருந்தன. அப்ப ஏற்கனவே பல தொடர்புகள் ரீதியாக செய்திகள் வந்து சேர்ந்திருக்கின்றன. இல்லைன்னா இவ்வளவு அமைதியான ஒரு சூழலை அவங்க கடைபிடிச்சிருக்க மாட்டாங்க. எந்த விதமான பதட்டமும் இல்லை, எந்த முன்னறிவிப்புகளும் இல்லை, எந்த ஒரு அவசர நிலை பிரகடனங்கள் போன்ற அந்த போருக்கான தயாரிப்பு நிலையே எந்த இடத்துலயுமே இல்லை. மிஞ்சி போனா என்ன செய்தாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஏர்வேஸ் க்ளோஸ் பண்ணாங்க. ஒரு ரெண்டரை மூணு மணி நேரம் இந்த தாக்குதல்கள் நடக்கிற போது. அது கூட நான் பிரிகாஷனரி ஆக்ஷன் தான் சொல்லுவேன். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மிசைல் தாக்குதல்கள் தொடுக்கப்படுகிற போது வான்வெளியில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நேர்ந்து விடக் கூடாது என்பதற்காக நிறுத்தி வைக்கப்பட்டது. அப்ப அதெல்லாமே வந்து பிளான்டா தான் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதுதான். எந்த பதட்டமுமே இல்லையே, எந்த நாட்டிலையுமே பதட்டம் இல்லையே. யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் சொல்லப்படுகிற யுஏஇல எதுவும் இல்லை, ஓமான்ல எதுவும் இல்லை. அந்த இரண்டரை மணி நேரம் விமான போக்குவரத்தை நிறுத்தி வைத்து இரண்டரை மணி நேரத்துக்கு பிறகு பிளைட் ஆபரேஷன்ஸ் வந்தது. பத்து மணிக்கு போக வேண்டிய பிளைட் பன்னெண்டரை மணிக்கு போனதாக சொல்றாங்க. அது வரைக்கும் ஹோல்டுல பேசஞ்சர்ஸ் இருந்தாங்க அப்படிங்கிறது தானே தவிர மற்றபடி எந்த பதட்டமும் இல்லை. இன்னொன்னு, நீங்க வந்து ஈரான் வந்து பஹ்ரைன் மாதிரியான நாடுகளை தாக்க மாட்டாங்க அப்படிங்கிறத எல்லாருமே ஓரளவுக்கு யூகிக்கிறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஷியா முஸ்லிம்ஸ்ன்னு சொல்லப்படுகிற மக்கள் பஹ்ரைன்ல பெருவாரியாக இருக்கிறாங்க. இன்னொன்னு, பஹ்ரைனுடைய பூர்வ குடிகளை விட பஹ்ரைன் போன்ற நாடுகளுக்கு ஈரானிலிருந்து வந்து குடியேறியவர்கள் தான் அதிகம். எனவே ஈரான் வந்து தங்கள் மக்களின் மீது ஒரு தாக்குதலை தொடுக்க வேண்டும் என்று கருதுமா? கருதாது. இன்னொன்னு, ஈரானுடைய நோக்கம் ஒரு விஷயத்தை இங்க பதிவு செய்தாக வேண்டியிருக்கு. மக்கள் மீது தாக்குதல் தொடுக்க வேண்டும், போரை வந்து வளைகுடா நாடுகளுக்குள்ளாக அந்த மூன்றாம் உலக போர் போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கணுங்கிறது அல்ல நோக்கம். அமெரிக்காவினுடைய படைத்தளங்கள் மீது, தளவாடங்கள் மீது தாக்குதல் நடத்துவதன் மூலமாக தனக்கு ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கு, மிகப்பெரிய பவர் இருக்கு அப்படிங்கிறத காட்டணும்ன்றது ஈரானுடைய நோக்கம். ஈரான் தாக்குதல் தொடுத்ததை நாங்கள் நிறுத்திட்டோம்னு சொன்னா அது வந்து அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய மைலேஜ், குறிப்பா ட்ரம்ப்புக்கு ஒரு பெரிய மைலேஜ். அதனால ஈரான் தாக்குதல் தொடுக்கட்டும், தொடுத்த பிறகு நாம நிறுத்துவோம்ன்றது இவர்களுக்குள் நடந்திருக்கிற பேச்சுவார்த்தையாக இருக்கணும். அப்ப இதெல்லாம் இந்த வளைகுடா நாடுகள் முழுமைக்கும் தகவல்கள் வந்துதானே சேரும், வந்து சேராம இருக்காதே. ஏன்னா அருகாமையில் இருக்கக்கூடிய நாடுகள். இன்னொன்று, நீங்க வந்து யுஎஸ் பேஸ் பாத்தீங்கன்னா பஹ்ரைன்ல ஒரு பேஸ் இருக்கு, கத்தார்ல ஒரு பேஸ் இருக்கு. அப்படிங்கும்போது அங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க தானே செய்வாங்க. நீங்க பஹ்ரைன்ல இருக்கிற பேஸ் எல்லாம் ரொம்ப நாளைக்கு முன்பே அமெரிக்காவினுடைய அதிகாரிகள் காலி செய்துட்டு போயிட்டாங்க. கப்பல்களை எல்லாம் கடல் எல்லைக்கு வெளியில கொண்டு போயிட்டாங்க. நடுக்கடல்ல நின்றுகிட்டு இருக்க போர்க்கப்பல்கள்லாம், போர்க்கப்பல்கள் எதுவுமே போர்ட்ல இல்ல அப்படிங்கிற செய்தியெல்லாம் பத்து நாள் பதினைந்து நாட்களாக எல்லா ஊடகங்களிலும் வந்து கொண்டே இருக்கிறது. அது ஒரு போர் யுக்தின்னு கூட வச்சுக்கோங்களேன். ஏன்னா போர் நடக்கும்போது போர்ட்ல கொண்டு வந்து கப்பலை நிறுத்த மாட்டாங்க. இது இயல்பாகவே செய்யற வேலைதான். அது மாதிரி செய்தாங்க அப்படின்னு கூட நீங்க வச்சுக்கலாம். ஆனா எந்த பதட்டமும் இல்லைன்றதுதான் இந்த சந்தேகத்தை இன்னும் கூடுதலாக்குது. அப்போ வந்து இது எல்லாமே திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்கு. ஒரு பதட்டம் இல்லாத, நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன தாக்குதல் அண்டை நாடு, அண்டை நாடுன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்குள்ள ஒரு தாக்குதல், நூறு கிலோமீட்டருக்குள்ள ஒரு தாக்குதல் நடக்குது. அந்த நூறு கிலோமீட்டர் தூரத்துல எவ்வளவு பெரிய பதட்டமான சூழல் உருவாகி இருக்கணும் இல்லையே. இதெல்லாம் விடுங்க, நீங்க கத்தாரையே எடுத்துக்கோங்க. நிறைய சமூக வலைதளங்கள்ல காணொலிகளை நாம பார்த்தோம். மிசைல் மேல போயிட்டு இருக்கு, வான வேடிக்கை பாக்குறது மாதிரி எல்லாரும் டெரஸ்ல நின்று வீடியோ எடுத்துட்டு இருக்கலாம். எல்லாரும் சொல்றான் வான வேடிக்கை மாதிரி இருக்கு, ஆனா நட்சத்திரம் மாதிரி போய்கிட்டு இருக்கு, பட்டாம்பூச்சி மாதிரி பறந்துகிட்டு இருக்கு. இப்படி எல்லாம் நீங்க ஒரு போர் சூழல் உருவானா மக்கள் இப்படி எல்லாம் பேசுவாங்களா? மக்கள்கிட்ட இப்படி எல்லாம் ஒரு கருத்து நிலவுமா? அப்ப எந்த பதட்டமும் இல்லாமல் தான் கத்தார் இருந்தது என்று சொன்னா, கத்தார் எல்லாவற்றையும் தயார் செய்து கொண்டுதான் இந்த தாக்குதலை எதிர்கொண்டிருக்கிறது. இன்னொன்று, இது தாக்குதல்னு கூட சொல்லிடக்கூடாது, இந்த ஃப்ரெண்ட்லி மேட்ச்னு சொல்லிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு வேலையை செய்திருக்கிறார்கள் என்பதன் மூலமாக எந்த பதட்டமும் வளைகுடா நாடுகளில், குறிப்பாக தொடர்புடைய நாடுகளில், அதாவது அமெரிக்காவினுடைய அந்த படைகள் எங்கெல்லாம் குவிக்கப்பட்டிருக்கணும் அந்த நாடுகளில் எந்த விதமான பதட்டமும் இல்லை. வழக்கமான இயல்பு வாழ்க்கையில் தான் எல்லா கட்டங்களிலும் அவர்கள் இந்த பத்து பதினைந்து நாட்களாக இருந்திருக்கிறார்கள் என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
ஆனால் இன்னொரு பக்கம் ஈரானிய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அங்க ஆயிரம் மக்கள் உயிரிழந்திருப்பதாக மனித உரிமை ஆணையம் சொல்லுது. இன்னொரு பக்கம் இஸ்ரேல்லையும் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லுது. அப்ப இதையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு இல்லையா? ஒரு பக்கம் மக்கள் இவங்க வந்து நாடகம் ஆடுறாலுமே கூட அங்க மக்கள் பாதிக்கப்படுவது என்னவோ அப்பாவி மக்கள் தானே.
இதுல ரொம்ப மோசமான விளைவு ஒன்று நேற்றுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா, விமான நிலையத்தில் வந்து ஒரு சியோனிச நபர் ஒரு ஈரான் தம்பதியினருடைய குழந்தையை எடுத்து தரையில் போட்டு அடிக்கிற காட்சி நேற்று சமூக வலைதளங்கள்ல பிரதான ஊடகங்கள்ல வந்தது. அப்படியே பார்க்கிற போதே நம்முடைய இதய ஓட்டம் வந்து ஒரு நிமிடம் நின்று போகிற அளவுக்கான காட்சி அந்த காட்சி. அப்ப இது இப்ப இது இதெல்லாம் எந்த மாதிரியான தாக்கம்னு சொன்னீங்கன்னா, மேல் மட்டத்துல நடக்கிற அந்த அரசியல் இருக்குல்ல, அது கீழ்நிலையில புரிதல் இல்லாம நடந்திருக்கு அப்படிங்கிறத தான் பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ வந்து தொடர்புடையவர்கள், அரசோடு தொடர்புடையவர்கள், ஓரளவுக்கு அப்சர்வேஷன் இருக்கிறவங்க, இப்ப என்ன நடக்குதுங்கிற அப்சர்வேஷன் இருக்கிறவங்களுக்கு இது புரியும். இப்ப ஈரானே ஒரு ஃப்ரெண்ட்லி மேட்ச் ஆடி இருக்குங்கிறது மாதிரியான பார்வையை தான் எல்லாரும் முன்வைக்கிறாங்க. இந்த நேரத்துல ஒரு விமான நிலையத்துல ஒரு ஈரானிய தம்பதியினுடைய குழந்தையை எடுத்து ஒரு இஸ்ரேலை சேர்ந்தவன் தரையில அடிக்கிறான் அப்படின்னு சொன்னா, அப்ப அவனுக்கு என்ன நோக்கம் இருக்குன்னா, அடிப்படையிலேயே மனித தன்மையற்ற ஒரு செயல் இஸ்ரேலியர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒன்று. இன்னொன்று, ஈரான் போன்ற நாடுகள் மீது இஸ்ரேலுக்கு இப்போதும் அந்த எதிர்ப்பு மனநிலையும் ஒரு கசப்பு உணர்வும் இருக்கிறது என்பதை மறுக்கவே முடியாது. ஏன் வந்து காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் மீது ஏற்பட்டிருக்கிற அந்த வெறுப்புணர்வு ஈரான் மக்கள் மீது ஏற்படாதா? நிச்சயமாக இருக்கு. கத்தார்ல இருப்பவர்கள் மீது இருக்காதா? இருக்கு. யுஏஇல இருப்பவர்கள் மீது இருக்காதா? சவுதியில இருப்ப எல்லார் மீதும் இருக்கு. அது குறிப்பா இஸ்ரேலுக்கு இருக்கு. ஆனா இதை அமெரிக்கா தன்னுடைய சுயலாபத்துக்கு பயன்படுத்திக்குது. இப்ப இதை இப்படியே வளர விடுகிற போது இது வந்து குறிப்பாக வளைகுடா நாடுகளுக்கு நாளை ஒரு பெரிய நெருக்கடியே. இன்னைக்கு காசாவுக்கு வந்திருக்கிற நிலைமை நாளை வந்து கத்தார், ஓமான் போன்ற நாடுகளுக்கு வராதா? இஸ்ரேல் அதை செய்ய மாட்டானா? செய்ய மாட்டான்னு என்ன உத்தரவாதம் இருக்கு? இப்ப காசா மீது தொடுத்திருக்கிற தாக்குதலை கொஞ்சமாவது உலக நாடுகளுக்கு அஞ்சி ஏதாவது ஒரு வகையில் ஜனநாயகப்படுத்திட வேண்டும் என்று நினைக்கிறார்களா? இல்லையே. எந்த அணுகுமுறையும் ஜனநாயகப்படுத்துகிற அணுகுமுறை இல்லை. உலகம் முழுமைக்கும் ஐநா வகுத்து தந்திருக்கிற அந்த போர் யுக்தி இருக்குல்ல, இதுதான் செய்யணும். இப்ப உதாரணமா சொன்னீங்கன்னா, ஷெல்டர்ஸ் ஷெல்டர்ஸ் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க போர் காலத்துல. அந்த ஷெல்டர்ல போய் நீங்க பாதுகாப்பு, அந்த ஷெல்டர்ல நீங்க வந்து எந்த தாக்குதலையும் எதிர் நாடு நடத்தக்கூடாது, அது குறித்த பட்டியலை வெளியிடுவாங்க, அதிகாரப்பூர்வமா வெளியிடுவாங்க. அதுல நடத்தக்கூடாது அப்படிங்கிறது ஒரு போர் யுக்தி. இது வந்து உலக நாடுகள் எல்லாம் பின்பற்றக்கூடிய யுக்தி. அது காசாவுல பின்பற்றப்பட்டிருக்கா?
இதைத்தான் போர்க்குற்றம்னு எல்லாரும் சொல்றாங்க. அதை தாண்டிடுச்சுன்றதுதான் நம்மை போன்றவர்களுடைய பார்வை. அது போர்க்குற்றமாக மட்டும் இல்லை, போர்க்குற்றத்தை கட
இல்ல, போருக்கு பின்பும் இஸ்ரேல் செய்யக்கூடிய ஒரு விஷயம் இருக்குல்ல, ரெண்டு லட்சம் டன் உணவுகள் வெளியே நிக்குது, ஆனா ரெண்டாயிரம் டன் தான் உள்ள விடுறாங்க, அங்க பட்டினிச்சாவு வரப்போகுதுன்னு எல்லாம் பார்க்கிறப்போ ஏன் இவ்வளவு காசாவின் மீது வன்மத்தோடு இஸ்ரேல் இருக்கு, அந்த மக்கள் குழந்தைகள் மீது ஏன் இவ்வளவு வன்மத்தோடு இருக்காங்கன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல?
இது இயல்பாகவே அவர்களுக்கு புரையோடி போயிருக்கிற. நான் தான் சொல்றேனே, நேற்று விமான நிலையத்துல ஒரு ஈரானிய தம்பதியினுடைய குழந்தை, நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு என்னதான் வந்து ஒரு அரகன்ஸா ஒரு ஃபீலிங் இருந்தாலுமே கூட ஒரு சின்னஞ்சிறு குழந்தை சார், அதுக்கு என்ன ஒன்னரை இரண்டு வயது இருக்கும். அந்த குழந்தையை எடுத்து தரையில் அடித்து கொல்ல வேண்டும் என்கிற மனநிலை யாருக்காவது வருமா? நீங்க யோசிச்சு பாருங்க. அவன் வந்து கொடுங்கோன்மை செய்பவனாகவே இருக்கட்டுமே, ராஜபக்சேவாகவே இருக்கட்டுமே, ஹிட்லராகவே இருக்கட்டுமே, அப்படி ஒரு மனநிலை ஒருவனுக்கு வருகிறது என்று சொன்னால் அப்ப எந்த அளவுக்கு அடி ஆழத்தில் இவர்களுக்கு அந்த இஸ்லாமிய எதிர்ப்பு, அதை தாண்டி இவர்களுக்கு ஒரு வன்மம் ஏற்பட்டிருக்கும்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அதாவது இஸ்ரேல் வந்து யூதர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட நாடுதான், அது குர்ஆன்லயே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இஸ்ரேலுக்கு வாக்களிக்கப்பட்ட நாடுதான், ஆனால் இஸ்ரேலிய மக்கள் அந்த வாக்களிக்கப்பட்ட நாட்டுக்கு உண்மையாக இல்லையே, வெளியேறிட்டாங்களே. வெளியேறிய பிறகு பூர்வ குடிகளாக இருந்தவர்களை இப்போது வெளியேற்றி அந்த நாட்டை கைப்பற்ற வேண்டும் என்று நினைப்பது என்பது எந்த வகையில் சரியாக இருக்கும்? இன்னொன்று, இந்த யுத்தத்தினுடைய அடிப்படையே நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது, வெளியேற. நீங்க வந்தீங்க, நீங்க இருக்கீங்க, உங்களுக்கு குடியிருக்க வீடு கொடுத்துட்டாங்க, நீங்களும் இருக்க அவங்களும் இருக்கட்டும், இதுதானே சரியான அணுகுமுறையா இருக்கும். அவங்க இருக்கக்கூடாது, நான் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றது எப்படி ஒரு சரியான அணுகுமுறையா இருக்கும்? இதற்கு ஆதரவு தெரிவிக்கிற எல்லோரும், இதற்கு யாரெல்லாம் உடன் நிற்பார்கள் என்று நினைக்கிறார்களோ, முழுக்க முழுக்க இது வந்து ஒரு இனவாதம் தான். இனத்துக்கு எதிராக யாரெல்லாம் இருப்பார்கள் என்கிற அந்த பார்வை இருக்கிறதோ அவர்களுக்கு எதிரான அந்த தாக்குதலை தொடுப்பது அப்படிங்கிறது இருக்குல்ல, அது வந்து அவர்களிடத்துல புரையோடி போயிடும். அதனாலதான் நான் அந்த குழந்தையினுடைய விவகாரத்தை சொன்னேன். அந்த குழந்தையை அடித்துக் கொள்கிற அளவுக்கு அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டால் இந்த போருக்கான காரணம் என்பது அந்த அடிப்படையிலேயே அமைந்துவிடும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நன்றி, நன்றி. நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.